அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எல்லாருமே கோல்டோட விலை உள்ள ஏறிடுச்சு அப்படின்னே வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கோல்டோட விலை ஏறுறதுக்கான காரணம் என்ன, அடுத்தது இது எப்போ சரியாகும், அதாவது எப்போ வாங்குற மாதிரி வரும், சரி இல்லை இது எங்கே தான் போய் நிற்கும், அப்படி நான் வாங்குறதா இருந்தால் எப்படி வாங்கலாம், அதுக்கு என்னென்ன வழி இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். யாராச்சும் முத முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தங்கம் அப்படின்றது ஒரு ஆபரணத்தை தாண்டி இன்றைக்கி ஒரு பெரிய முதலீடாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒருத்தவங்களோட சொத்து மதிப்பில் தங்கம் ஒரு கணிசமான அளவில் இருக்கிறது நல்லது அப்படின்னு எல்லா பொருளாதார நிபுணர்களும் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு தங்கத்தில் என்ன இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கத்தோட விலை அதிகமாகிறதுக்கு ரெண்டு விதமான காரணிகள் சொல்லலாம். ஒன்று உலகளாவிய காரணங்கள், இன்னொன்று வந்து உள்நாட்டு காரணிகள். அந்த உலகளாவிய காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சர்வதேச சந்தையில் தங்கத்தோட விலை அதிகமாகும் போது இந்தியாவிலையும் விலை அதிகமாகுது. அடுத்தது பணவீக்கம். பணவீக்கம் எப்போல்லாம் அதிகமாகுதோ அப்போல்லாம் தங்கம் ஒரு சிறந்த மாற்றாக இருக்குது. பணவீக்கம்னா என்ன அப்படின்றத மேலே ஐ பட்டனில் ஒரு லிங்க் இருக்குது, அந்த வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோட பொருளாதாரம் சரிவை நோக்கி போகும்போது தங்கத்தோட விலை வந்து உயர்றது சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஸோ விலை உயர்றது அப்படின்றது பொருளாதார நிச்சயமற்ற தன்மையில் தங்கம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்தது தேவை விநியோகம், அதாவது டிமாண்ட் சப்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கோ அதே அளவுக்கு சப்ளை இருந்தால் விலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் டிமாண்ட் அதிகமாகி சப்ளை குறையும் போது விலை ஏறும். அதுக்கடுத்தது அரசோட கொள்கை முடிவுகள் மற்றும் வட்டி விகிதங்கள். அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு தங்கத்துக்கு வரி அதிகமாக்குறாங்க, இல்லை அதுக்கு கொடுக்குற வட்டி அதிகமாக்குறாங்க, இல்லை ஆர்பிஐ வந்து கடனுக்கான வட்டியை வந்து குறைக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளில் தங்கத்தோட விலை வந்து மாறுபட்டுகிட்டே இருக்கும். சர்வதேச சந்தை மற்றும் டாலரின் மதிப்பு. டாலருடன் தங்கம் தலைகீழான ஒரு உறவில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் இந்திய ரூபாயின் தாக்கம், இந்த ரெண்டும் தான் தங்கத்தோட விலை அதிகமாகிறதுக்கு வெளிநாட்டு காரணிகளாக சொல்லப்படுது. தங்கத்தோட விலை பெரும்பாலும் அமெரிக்க டாலரில் வர்த்தகம் செய்யப்படுது. அதனால் டாலரோட மதிப்பு எப்போல்லாம் குறையுதோ அப்போல்லாம் தங்கத்தோட விலை வந்து ஏறுது. இந்திய ரூபாயோட மதிப்பு டாலரோட ஒப்பிடும்போது குறையும் போது இறக்குமதி செய்யப்படும் தங்கத்தோட விலை வந்து அதிகமாகுது. இது ரெண்டுமே தலைகீழான உறவு தான். அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகரிக்கும் போது பொருளாதார நிச்சயமற்ற தன்மை ஏற்படும் போது டாலர் பலவீனம் அடைகிறது. இதனால் தங்கத்தோட விலை உயருது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, $1 83 ரூபாயா இருக்கும்போது தங்கத்தில் $1 அப்படின்னு வச்சிங்கன்னா 75 ரூபாய் இருந்த காலத்தை விட அதிகமாக இருக்கும். சரிங்களா?
அடுத்தது பணவீக்கம் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை. பாதுகாப்பான முதலீடு. உலக அளவில் பணவீக்கம் அதிகரிக்கும் போது மக்கள் தங்களோட பணத்தை பாதுகாக்கிறதுக்கு தங்கம் தான் ஒரு சிறந்த முதலீடு அப்படின்னு நம்புகிறாங்க. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பணவீக்கத்தால் பாதிக்கப்படுறது இல்லை. அதுக்கு அடுத்தது உலகளவில் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் போதும், போர்கள் ஏற்படும் போதும், அரசியல் குழப்பங்கள் ஏற்படும் போதும் முதலீட்டாளர்கள்லாம் தங்கம் அதிகமாக வாங்குறத செய்கிறாங்க. நிச்சயமற்ற காலங்களில் தங்கத்தோட தேவை வந்து அதிகரிச்சுட்டு வருது. இதுவும் விலை உயர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இதை முதலீடாக கருதி வாங்குறதுனால தேவை அதிகரிக்குது. அதனால் விநியோகம் குறைவாக இருக்கிறதுனால விலையும் அதிகரிக்குது. தேவை, விநியோகம் மற்றும் அரசு கொள்கைகள், அதாவது demand, supply and government rules. உலகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளான இந்தியா மற்றும் சீனா அவங்களோட தேவை, உற்பத்தி மற்றும் விநியோகம், வரிகள் மற்றும் கொள்கைகள், மத்திய வங்கிகளின் பங்கு, அதாவது ரிசர்வ் பேங்கோட பங்கு என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்தியா மற்றும் சீனாவோட தேவை என்னன்னு பார்ப்போம். இந்தியாவில் திருமணங்கள், பண்டிகைகள் இந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாக தங்கத்தோட வந்து விலை உயருது. ஸோ இதுவும் தீபாவளி காலம். ஸோ இது தீபாவளி காலம், அதனால் தீபாவளியை முன்னிட்டு தங்கத்தோட விலைகள் அதிகமாகுது. அதே மாதிரி அக்ஷய திருதியை கொண்டாடுவோம், அதில் தங்கம் வாங்குறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலங்கள்லையும் தங்கத்தோட தேவை அதிகமாக இருக்கும், அதனால் விலை உயரும். அடுத்தது தங்க உற்பத்தி வந்து குறைவாக இருக்கும்போது இல்லைன்னா உற்பத்தி செலவு அதிகரிக்கும் போது விநியோகம் குறைந்து விலை உயர்கிறது. இது பொதுவான விலை உயர்வுக்கான ஒரு காரணம். அடுத்தது வரிகள் மற்றும் கொள்கைகள். இந்தியாவில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி மற்றும் 3% GST இந்த விலையை வந்து பாதிக்குது. அரசு இறக்குமதி வரியை உயர்த்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை என்னாகும், உயரும். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறக்குமதி வரியை மத்திய அரசாங்கம் குறைச்சிருந்தாங்க, அதனால் விலையை வந்து சிறிதளவு குறைஞ்சிருந்துச்சு. அடுத்தது ரிசர்வ் பேங்க்கோட பங்கு என்னன்னு பார்க்குறோம். மத்திய வங்கிகளில் பார்த்திங்கன்னா அதிக அளவு தங்கம் வாங்கும்போது சந்தையில் தங்கத்தோட தேவை உயர்ந்து விலையும் அதிகமாகுது. அடுத்தது வட்டி விகிதங்கள் மற்றும் விலை குறைவு. வட்டி விகிதங்களின் தாக்கம். அமெரிக்காவில் மத்திய வங்கியோட வட்டி விகிதங்களை அவங்க குறைக்கும் போது மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வங்கி வைப்பு அல்லது பத்திரங்களை முதலீடு செய்வதை விட தங்கத்தில் முதலீடு செய்கிறத வந்து விரும்புகிறாங்க. வட்டி விகிதங்கள் உயரும்போது தங்கத்தின் தேவை குறைந்து விலை குறையலாம். இப்போ வட்டி வந்து குறைக்கிறாங்க. அப்போ வட்டி குறைச்சா அதில் வச்சுருக்கிற காசுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், தங்கத்தை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ ஒரு வேளை வட்டி அதிகமாக்குனாங்கன்னா தங்கத்தை விற்று அந்த காசு என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க்கில் வட்டியில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பொருளாதார ஸ்திரத்தன்மை, டாலர் மதிப்பு உயர்வு, பண்டிகை கால முடிவு. ஸோ இந்த காலங்களில் பார்த்திங்கன்னா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உலக பொருளாதாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போதும் இன்ஃப்ளேஷன் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும்போதும் விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து அதிகமாகும் போது நம்ம டாலரில் தங்கத்தை வாங்குறதுனால அதோட விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது தீபாவளி, அப்புறம் இந்த கல்யாண சீசன் இதெல்லாம் முடிஞ்சதுன்னா விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாலர் மற்றும் கச்சா எண்ணெய் விலைகளோட தங்கத்துக்குள்ள தொடர்பு.
முதல்ல கச்சா எண்ணெய் விலை உயர்வு, பணவீக்க அதிகரிப்பு, ரூபாய் மதிப்பு குறைவு, தங்கத்தோட தேவை உயர்வு, இது நாலுமே தங்கத்தோட விலையை நேரடியாக பாதிக்கிற காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். எப்போல்லாம் எண்ணெய் விலை அதிகமாகுதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா விலைவாசி அதிகமாகி பணவீக்கம் அதிகமாகுது. பணவீக்கம் அதிகமானால் மக்கள் தங்கத்தில் முதலீடு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதே நேரத்தில் இறக்குமதி செலவு அதிகரித்து ரூபாய் வந்து பலவீனம் அடையுது. அதாவது டாலரோட மதிப்பு அதிகமாகி ரூபாய் மதிப்பு குறையுது. இதனால் தங்கத்தோட தேவை அதிகரித்து மறுபடியும் தங்கத்தோட விலை வந்து உயருது. இது எல்லாமே ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்றுத்தோட ஒன்று தொடர்புடையது. கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பணவீக்கம் குறையலாம். அதே நேரத்தில் தங்கத்தோட தேவையும் குறைந்து விலை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்தியாவில் தங்கத்தை சேமித்து வைக்கிறதுக்கு என்னெல்லாம் சிறந்த வழிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்தியாவில் தங்கத்தை சேமிக்கிறது புத்திசாலித்தனமான ஒரு முதலீடு. தங்கத்தை பாதுகாப்பாகவும் பயனுள்ள வகையிலும் சேமிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நகைகளாக வாங்குறது ஒரு வழி. தங்க நாணயங்கள் அப்படி இல்லைன்னா பிஸ்கெட்ஸ், கோல்டு காயின்ஸ் இல்லைன்னா பிஸ்கெட்ஸாக வாங்கலாம். அப்படி இல்லையா டிஜிட்டல் முறையில் தங்கம் வாங்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கலாச்சாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் தங்க நகை. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு, ஜோய் ஆலுக்காஸ், அப்புறமேட்டு இந்த மாதிரி பிரபலமான பிராண்டுகளில் வாங்குறது ரொம்ப பாதுகாப்பானது. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா மக்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதே நேரத்தில் லோக்கலில் இருக்க கடைகளில் உங்களுக்கு நம்பகமான கடைகள் இருந்தால் அங்கேயும் நீங்கள் தங்கத்தை வாங்கலாம். அடுத்தது 24 கேரட் தூய்மையோட சில தங்கங்கள் கிடைக்கிது. இதுக்கு பார்த்திங்கன்னா தயாரிப்பு கட்டணம் கம்மியாக இருக்கும். அடுத்தது டிஜிட்டல் முறையில். ஸோ இதெல்லாம் நிறைய விளம்பரம் பார்த்துருப்பீங்க. பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான தளங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டிஜிட்டல் முறையில் தங்கம் வந்து விற்கிறாங்க. அதை நீங்கள் வந்து ₹1 கூட கொடுத்து அந்த தங்கத்தை வாங்கிக்கலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இதில் வந்து வாங்கும்போது 3% GST நம்ம கட்டணும். அதே நேரத்தில் இதில் எளிதாக விற்கலாம். விற்கும்போது நம்ம GST கட்ட வேண்டாம், வாங்கும்போது GST கட்டினா மட்டும் போதும். அடுத்தது கோல்டு ETF அப்புறமேட்டு கோல்டு சொவரியன் பாண்ட்ஸ். முதல்ல ETFனா என்னென்னு பார்ப்போம். கோல்டு ETF அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் தங்க முதலீடு. உண்மையான தங்கத்தை வாங்காமல் தங்கத்தோட விலையை மட்டும் அடிப்படையாக கொண்டது இதெல்லாம். இதில் என்னென்ன நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பிரச்சனை கிடையாது. நம்ம ஜாக்கிரதையாக வச்சுக்கணும், தொலைஞ்சு போயிடும் அப்படின்ற பயம் கிடையாது. குறைந்த செலவு, சீக்கிரமாக வாங்கி சீக்கிரமாக விற்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா SBI gold ETF வாங்கலாம், நிப்பான் இந்தியா gold ETF வாங்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா இந்த ரேஞ்சிலே உங்களால் வாங்கிக்க முடியும். ஷேர் மாதிரி எப்போ தேவைப்படுதோ அப்போ விற்று நீங்கள் நேரடியாக காசாக மாற்றிக்கலாம். அடுத்தது SGB, sovereign gold bonds அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு ஒரு வருடமும் என்ன பண்ணுவாங்கன்னா 4 தடவை சோவிரியன் கோல்டு பாண்டு வெளியிடுவாங்க.
ஒரு பாண்டோட விலை அன்னைக்கு இருக்கக்கூடிய 24 கேரட் ரேட்டை பொறுத்து மாறுபடும். நாம் அந்த ரேட்டை கொடுத்து அதை வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டாக கொடுத்துருவாங்க. அதுக்கு வருஷத்துக்கு 2.5% வட்டி கொடுப்பாங்க. அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை பிரித்து வழங்குவாங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம உண்மையான தங்கத்தை வாங்கி வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. 8 வருஷம் நம்ம ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸும் கிடையாது. ஆனால் 5 வருஷத்துக்கு அப்புறமேட்டு நம்மளால் இதை விற்க முடியும். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸு அப்புறம் பேங்க்லலாம் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ வந்து இது அவைலபிளாக இல்லை. எஸ்ஜிபி வந்து கவர்மெண்ட்டு நிறுத்திட்டாங்க. கடைசியாக 2024 தான் வந்து இது அவைலபிளாக இருந்துச்சு. தங்க சேமிப்பு திட்டங்கள் அப்புறம் அதை எப்படி வந்து பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல கடையாக பார்த்து அதில் மாதம் மாதம் தவணை முறையில் தங்கத்தை சேமிக்கிற திட்டங்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி ஒரு நகையை வந்து வாங்க முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, தங்கத்தை சேமிக்கிற திட்டங்களாக தான் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பண்டிகை காலங்களில் நமக்கு சில சலுகைகள் கிடைக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பிக்கையான கடைகளை மட்டும்தான் நீங்கள் அதில் தேர்ந்தெடுக்கணும். மதுரையில் ஒரு கடை வந்து இந்த மாதிரி நகை சீட்டெல்லாம் வாங்கி அவங்களால அதை சரியான நேரத்துக்கு கொடுக்க முடியாமல் கடையே மூடிட்டாங்க. ஸோ இதுலேயும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. அதனால் நம்பகமான கடையை பார்த்து வாங்குங்க. அடுத்தது பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கணும். வங்கி லாக்கர்களில் நம்ம என்ன பண்ணுறதுனா இந்த மாதிரி தங்கத்தை வந்து பாதுகாப்பாக வைக்கலாம். ஸோ அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கிகளுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து அப்படின்னா இந்த லாக்கர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய அனைத்துமே நம்மளோட பொறுப்பில் தான் இருக்குது. அப்படின்றனால இதில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. வீட்டு பாதுகாப்பு, நகைகளை வீட்டில் வச்சுருந்தாலும் அதை பாதுகாப்பாக பீரோவில் லாக்கரில் வைக்கணும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முதல்ல அது உண்மையிலே சுத்தமான தங்கமா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது வரி விதிமுறைகள் எப்படிலாம் இருக்குன்றதை பார்க்கணும். முக்கியமாக சந்தை நிலவரத்தை ஆராயணும். அடுத்தது நம்பகமான தளங்களில் மட்டும்தான் இதை வாங்கணும். தங்கம் வாங்கும்போது பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். முக்கியமாக அது 22 கேரட்டா 24 கேரட்டா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதே மாதிரி தங்கத்தை விற்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இருக்கும். எஸ்ஜிபியில் 8 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கிடையாது. தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கங்களை கவனித்து முடிஞ்ச வரைக்கும் என்றைக்கு விலை கம்மியாக இருக்கோ அன்றைக்கி வாங்க முயற்சிக்கணும். நீண்டகால முதலீட்டுக்காக தங்கம் வாங்குறது சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் ஒரு ஸ்கீம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அக்டோபர் மாதத்துக்கு நகை சீட்டு கட்டணும் அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் 1லேருந்து 30 தேதிக்குள்ளே எப்போ வேணால் கட்டிக்கலாம். 31ஆம் தேதி நகை சீட்டு கட்டிட்டு அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரையில அப்போ ரெண்டாவது மாதத்தோட நகை சீட்டை நம்மளால் கட்டிக்க முடியும். ஸோ இதில் எனக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ரேடிங் வியூ யூஸ் பண்ணி தங்கத்தோட விலை என்றைக்கு ஆவரேஜாக கம்மியாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி அன்னைய நாளில் போய் கட்டுவேன். குறிப்பாக ஒரு 11 மணிக்கு மேலே கட்டுறது பார்த்திங்கன்னா தங்கம் விலை குறையிற மாதிரி இருக்கும்போது 11 மணிக்கு மேலே கட்டுறது நல்லதாக படும். ஏன் அப்படின்னா 11 மணி வரைக்கும் நேற்றைய தங்கத்தோட விலையை தான் வச்சுருப்பாங்க. ஒருவேளை விலை அதிகமானாலும் இதே தான். இன்றைக்கி விலை அதிகமாகிடுச்சுன்னு மொபைலில் செக் பண்ணுங்கள். விலை அதிகமாச்சுன்னா மணி 11 ஆகலையா உடனே கட்டிடுங்க. விலை குறையுதா வெயிட் பண்ணி 11 மணிக்கு மேலே கட்டுங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு ஒரு சின்ன அளவில் லாபம் கிடைச்சாலும் நீண்ட நாளுக்கு அது நமக்கு பயனாக இருக்கும்.
அடுத்தது, தங்கத்தை வந்து ETF-ஆக வாங்கும்போது நம்பிக்கையான நிறுவனங்கள் மற்றும் தளங்களை மட்டும்தான் வாங்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து வாங்கணும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.